நம்ம எந்த காரியத்தையும் தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கி விட்டு தான் அந்த காரியத்தையே தொடங்குவோம். அதனால தான் விநாயகரை முழு முதற் கடவுள் அப்படின்னு அழைக்கின்றோம். விநாயகர் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில அவதரித்தவர். அதனால தான் ஆவணி மாதத்துல வர வளர்பிறை சதுர்த்தி திதியை விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். களிமண், மாட்டு சாணம், மஞ்சள், சந்தனம் இதுல ஏதோ ஒன்றை பிள்ளையாரை பிடித்து வைத்து இரண்டு அருகம்புல் வைத்து வழிபட்டால் போதும், நம்மளுடைய குறைகளை கேட்க ஓடோடி வர எளிமையான கடவுள் தான் கணபதி பாப்பா. இந்த வருஷம் சதுர்த்தி திதி ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை மதியம் 2:22 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27 புதன்கிழமை மதியம் 3:52 மணிக்கு நிறைவடையுது. அதனால விநாயகர் சதுர்த்தி வழிபாடை ஆகஸ்ட் 27 புதன்கிழமை மதியம் 4 மணிக்குள்ள நிறைவு செய்யறது சிறப்பு. ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை விநாயகர் சிலை வாங்க உகந்த நேரத்தை பார்க்கலாம். மாலை 4:50 மணி முதல் 5:50 மணி வரை, அதுக்கப்புறம் மாலை 6:30 மணி முதல் 8:30 மணிக்குள்ள.